அன்பார்ந்தவர்களே, இன்று தாயாம் திரவியோடு இணைந்து நாம் அனைவரும் குழந்தை இயேசுவின் புனித தெரசாள் இப்புனிதையின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். பிறர் வாழ்வில் ஒளியேற்று என்று இச்சிறுமலர் தெரசாள் என்று நமக்கு கற்றுத் தருகிறார். வாழ்விலே ஒளியேற்றுபவர்களாக நம்மை உருமாற்றிக் கொள்ள வேண்டும். நாம் வாழ்வில் பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த பெருவிழா உணர்த்துகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து இதை அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. அன்பு மிக்கவர்களே, இறைவனின் அருட்கரமும் வல்லமுள்ள ஆசீர்வாதமும் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களோடு முழுமையாக தங்கி கடந்து செல்ல இருக்கிற ஒவ்வொரு நாளும் இறைக்கரம் உங்களை வழிநடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, மனிதர்களாகிய நாம் வாழ்வு வாழ, அந்த வாழ்வை முழுமையாக வாழவும் நமக்கு தேவையான வழிகாட்டிகளை இறைவன் காலந்தோறும் இந்த உலகிற்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட வழிகாட்டிகளில் ஒருவர் தான் இந்த தெரசாள், குழந்தை இயேசுவின் புனித தெரசாள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சிறுமலர் தெரசா நமது வாழ்விற்கு வழியாக ஒளியாக இருந்து இறைவார்த்தை வழியாக நமக்கு கற்பிக்கின்றார். அன்பார்ந்தவர்களை, உண்மையான சீடத்துவ வாழ்வு வாழ்வது என்பது மத்தேயு நற்செய்தி 5:13-14 சொல்லுவது போல, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று. இதை போலத்தான் சின்ன ராணியான சிறுமலர் தெரசாள் எவ்வாறு ஒளியாக உப்பாக இருக்க வேண்டும் என்பது வார்த்தை வழியாக நமக்கு கற்பிக்கின்றாள். அன்பார்ந்தவர்களை, ஒளியின் இயல்பு பிறர் வாழ தன்னையே தியாகம் செய்வது. உதாரணமாக, இந்த உலகம் முழுவதும் ஒளி பெற வேண்டும் என்பதற்காக சூரியன் ஒவ்வொரு வினாடியும் தன்னில் இருக்கும் லட்சக்கணக்கான ஹைட்ரஜன் அணுக்களை எரித்துக் கொண்டிருக்கிறது. வேறு வகையில் சொல்ல போனால் சூரியனின் இழப்பு நமக்கு வாழ்வாக மாறுகிறது. அதுபோல மெழுகு பிறர் வாழ தன்னையே கரைக்கிறது. சிறுமலர் தெரசாளும் எத்தனையோ பாவிகள் நலமும் மனமாற்றமும் பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான தியாக செயல்பாடுகளை மேற்கொண்டவள். அவரது தியாக செயல்களில் உச்சக்கட்டம் தான் தன் உடலில் தோன்றிய கொடூர எலும்புருக்கி நோயாய் மனமுவந்து ஏற்றுக்கொண்டது. அன்பார்ந்தவர்களே, இப்படி வாழ்வில் பிறருக்கு நாம் ஒளியேற்ற செயல்களை செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒளியின் மற்றொரு இயல்பு பிறருக்கு வழிகாட்டுவது. எவ்வளவு சிறிய ஒளியாக இருந்தாலும் அதன் துணையோடு இருட்டில் நெடுந்தூரம் பயணம் செய்ய முடியும். சிறுமலர் தெரசாளும் தன்னுடைய சிறிய வழி மூலம் உலகிற்கு வழிகாட்டியாக விளங்குகின்றார். நாமும் பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கிறோமா? பிறர் வாழ்வின் தடையை நீக்கி ஒளியை தந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்திப்போம். எபேசியர் 5:8 சொல்லுவது போல, கிறிஸ்துவ வாழ்வு என்பது அடிப்படையின் ஒளியின் மக்களாக வாழ்வது. யோவான் 12:36 சொல்கிறது, ஒளியை சார்ந்தவர்களாக வாழ்வது தான் நமது வாழ்க்கை என்பதை அறிக்கையிடுகிறது. மேலும் ரோமையர் 13:12 சொல்லுவது போல, இருளின் ஆட்சிக்குரிய படைகலன்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொள்வது நமது கிறிஸ்தவ வாழ்வு. இதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். மேலும் இன்றைய நற்செய்தி உணர்த்துவது போல உப்பு எதை மையப்படுத்துகிறது என்றால், உப்பு உணவிற்கு மிகவும் அவசியமானது என்றாலும் அதனை எந்த உணவு பண்டத்திலும் பார்க்க இயலாது. அதாவது இந்த உலகின் பார்வையிலிருந்து மறைவாக இருந்து கொண்டு நற்செயல்களை செய்வது பிறருடைய வாழ்விற்கு சுவையூட்டும் என்பதை இப்புனிதை உணர்த்துகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுட்டாலோ, சின்ன நல்ல காரியத்தை செஞ்சுட்டாலோ உடனே ஆயிரக்கணக்கில் போஸ்ட் அடிச்சு ஊரு பூரா சொல்லி நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இப்பேற்பட்ட வாழ்க்கை ஒரு மகிழ்வை தராது. மாறாக மறைவாக நம்மால் முடிந்த இந்த உப்பை எப்படி மறைந்து சுவையூட்டுவது போல நாமும் மறைவாக பிறர் வாழ்வில் சுவையூட்டுகிறோமா? சிந்திப்போம். அன்புமிக்கவர்களை, மேலும் உப்பு அளவில் சிறியதாயினும் தான் எந்த பொருளோடு சேருகிறதோ அந்த பொருளுக்கு சுவை ஊட்டுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாமும் மற்றவர் மேல கீழன்னு பார்க்காம, பெரியவன் சின்னவன் பார்க்காம எல்லோரோடும் இணைந்து வாழ்க்கைக்கு சுவை ஊட்ட வேண்டும். குடும்பத்திலும் அப்படிதாங்க. நான் படிச்சிருக்கேன், நான் உயர்ந்த இடத்துல இருக்கேன், நான் பெரிய போஸ்ட்ல இருக்கேன் அப்படி இருக்காம எல்லோரும் சேர்ந்து சுவையூட்டுகிற மனிதர்களாக வாழ வேண்டும். இப்படி வாழுகின்ற பொழுதுதான் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒவ்வொரு குடும்பத்தோடும் சரி சமுதாயத்திலும் நிலைத்திருக்கும். எனவே இந்த புனிதை உணர்த்துவது போல நாம் பிறருக்கு வழிகாட்டியாக ஒளியின் மக்களாக இருந்து பிறருக்கு சுவை அளித்து வாழ்வு வாழ வேண்டும். அதுவே அர்த்தமுள்ளதாக இருக்கும். செய்வோமா? ஜபிப்போம். அன்பு இறைவா, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் கொண்டாடும் இந்த புனித எங்கள் வாழ்விலே அருளை வார்த்தை வழியாக உணர்த்துகின்றார். அதை அறிந்து எங்கள் வாழ்வில் பிறர் வாழ்வில் ஒளியை ஏற்றி நாங்கள் பிறருக்கு சுவை கொடுத்து நல்ல மக்களாக வாழ்ந்திட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.